ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாட்காஸ்ட்டில் பார்க்க போகிற இடம் ஒரு காலத்தில் உலகத்தோட மிகப்பெரிய பிஸ்னஸ் சென்டராக இருந்தது இருந்தது. ஆனால் இன்றைக்கி அது வெறும் கடல் தண்ணிக்கு அடியில் மௌனமாக தூங்கிட்டு இருக்கு. அதுதான் பூம்புகார் அல்லது காவேரி பூம்பட்டினம். சிலப்பதிகாரம் மாதிரியான காப்பியங்களில் நாம் படித்த அந்த நகரம் நிஜமாகவே கடற்கடியில் இருக்கா? அங்கே என்னதான் ஆச்சு? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, ஒரு காலத்தில் உலகத்திலே மிகப்பெரிய துறைமுகமாக இது இருந்திருக்கு. பூம்புகாருங்கிறது வெறும் ஊர் கிடையாதுங்க, அது சோழர்களோட ஒரு பிரம்மாண்டமான துறைமுக நகரம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ரோம், கிரேக்கம், எகிப்துன்னு உலக நாடுகள்லேருந்து கப்பல்கள் இங்கே வந்து நின்றுருக்கு. அங்கே இருந்த பட்டினப்பாளைங்கிற நூல் சொல்லுது, குதிரைகள் கடல்ல இருந்து இறக்குமதி ஆகுது, மிளகு மூட்டைகள் மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குதான். ஆனால் இவ்வளோ பெரிய நகரம் எப்படி காணாமல் போச்சு? கடல் கொந்தளிப்பில் அழிஞ்சதா இல்லை சுனாமி வந்து அழிஞ்சதா அப்படிங்கிறது ஒரு மர்மமாகவே இருக்குது. ரெண்டாவது, கடலுக்கு அடியில் என்னதான் இருக்குது? கடலோரத்தில் சும்மா தோண்டுனா ஒன்றும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆராய்ச்சியாளர்கள் கடலுக்கு அடியில் ஆராய்ச்சி பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. கடலுக்கு அடியில் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு நகரத்தோட சிதறல்கள் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே பெரிய செங்கல் கட்டுமானங்கள், கோட்டை சுவர்கள், அப்புறம் கப்பல் வந்து நிற்கக்கூடிய இடங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக யூ வடிவத்தில் ஒரு பெரிய கல் கட்டுமானம் கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு நீர்மின் நீர் மின் நிலையம் மாதிரியா இல்லை மதகு மாதிரியாங்கிறத இன்னும் கண்டுபிடிக்கலை. அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க கடல் தண்ணியை கையாளுறது எப்படின்னு கண்டுபிடிச்சி வச்சுருந்துருக்காங்க. மூணாவது, குமரிக்கண்ட கனவு. பூம்புகார் பற்றி பேசும்போது நம்மளால் குமரிக்கண்டம் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பூம்புகார் மாதிரி இன்னும் பல நகரங்கள் இந்திய பெருங்கடலுக்கு அடியில் புதஞ்சு கிடக்குதுன்னு. சமீபத்தில் வந்து ரிமோட் சென்சிங் டெக்னாலஜி மூலமாக பார்த்தப்போ பூம்புகார் கடற்கரையிலேருந்து முப்பது நாற்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கடற்கடியில் இன்னும் சில கட்டுமானங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது உண்மையாக இருந்தால் தமிழர்களோட வரலாறு நாம் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு பலாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி போகும். ஏன் இது முக்கியம்? நீங்கள் கேட்கலாம், கடற்கடியில் போன போனதை தோண்டி எடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. பூம்புகார் நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. காலநிலை மாற்றம் காரணமாக கடல் மட்டம் எப்படி உயருது, ஒரு பெரிய நகரத்தையே அது எப்படி அழிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு பூம்புகார் ஒரு சாட்சி. அதே சமயம் இயற்கை சீற்றங்களை தாண்டி நம்ம முன்னோர்கள் எவ்வளோ பெரிய இன்ஜினியரிங் அறிவோடு இருந்திருக்காங்கன்னு இது நமக்கு காட்டுது.
பூம்புகார் ஒரு புதஞ்சு போன கனவு மாதிரி. இன்றைக்கும் பூம்புகார் கடற்கரை கடற்கரையில் நின்று கடலை பார்த்தா அந்த அல அந்த அலைகளுக்கு அடியில் ஒரு பிரம்மாண்டமான வரலாறு புதஞ்சு கிடக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.